தாராபுரத்தில் அரசு கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அரசு தொழிற்பயிற்சி மாணவ மாணவிகளுக்கும் விலை விலையில்லா மடிக்கணினி வழங்கும் விழா நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட ஐடிஐ கார்னர் அருகே அமைந்துள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்ளது. இந்த கல்லூரியில் காலை சுமார் பதினோரு மணியளவில் அரசு கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு பயிலும் சுமார் நூற்றி எழுபத்தி ஏழு மாணவ மாணவிகளுக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் கீழ் விலையில்லா மடிக்கணினி வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அரசு கல்லூரி முதல்வர் திருமதி புஷ்பலதா தலைமையில் கல்லூரி கல்வி மேம்பாட்டுத்துறை தலைவர் அரிமா கோபாலகிருஷ்ணன், தமிழக மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் முன்னிலையில் மடிக்கணினி வழங்கப்பட்டது. மேலும் அரசு தொழிற்பயிற்சி மையத்தில் நூற்றி எண்பத்தி ஏழு மாணவ மாணவிகளுக்கும் விலையில்லா மடிக்கணினி வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுக கட்சியின் மாவட்ட வழக்கறிஞர் செல்வராஜ், கல்லூரி பேராசிரியர் மற்றும் மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். தாராபுரம் செய்திகளுக்காக முனியப்பன்.
உங்கள் கையில் என்ற திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கு இலவசமாக மடிக்கணினி, அதாவது லேப்டாப் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, நம்ம உலகம் நம்ம கையில், நம்ம உட்கார்ந்த இடத்துலையே எல்லாம் படிக்கலாம், எல்லாமே ரிசர்ச் பண்ணலாம், எல்லா இன்ஃபர்மேஷனும் கேதர் பண்ணலாம். நம்ம வேர்ல்டு.
தரம் இருக்க வேண்டும் என்ற நோக்கில்தான் தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் பல்வேறு நலத்திட்டங்களை, அதிலும் குறிப்பாக மாணவ செல்வங்களுக்கு பல திட்டங்களை செயல்படுத்தி நடத்தி வருகிறது. நீங்கள் அறிந்தது போல நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இன்று உலகம் உங்களுடைய முதல்வர் சொன்னது போல அந்த டிஜிட்டல் உலகில் இன்றைய, அதிலும் குறிப்பாக இன்று எந்த மொபைலை ஓப்பன் பண்ணாலும் நம்ம காண்பது ஏஐ பயன்படுத்தி வரக்கூடிய ரீல்ஸு, மற்ற ஷார்ட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குது. இப்போ உலகம் உங்கள் கையில் திட்டத்தில் உங்களுக்கு மடிக்கணினி கொடுக்குறாங்க. உங்கள் கையில் உலகம் என்ற முறையில் உங்கள்கிட்டலாம் மொபைல் இருக்குது இல்லையா? அதில் உலகத்தையே நீங்கள் அறிஞ்சிக்கிறீங்க. ஆனால் எந்த ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியுமே மிகவும் கருக்கு வாய்ந்த கத்தியை போன்றது, இருபுறமும் கருக்கு கூர்மையான கத்தியை போன்றது. நீங்கள் அதை வந்து எப்படி கையாளுகிறீர்கள் என்பதை பொறுத்துத்தான் அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி உங்கள் வாழ்க்கைக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அதை முறையான வகையிலே பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ நாம் சொன்னது போல அதை தவறான வழியில பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள்.
முயற்சியால் உருவாக்கப்பட்ட கல்லூரிக்கு நானே நேரில் வந்து, ஏற்கனவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கும்போது அன்றைக்கு ஒரு சில மாணவ மாணவிகளுக்கு மட்டும்தான் மடிக்கணினி கொடுக்க முடிஞ்சது. அதுவும் நான் அவசரமாக சென்னைக்கு கிளம்ப வேண்டியிருந்தாலும் நான் யாருக்கும் கொடுக்கறதுக்கு முன்னாடியே பாதி நிகழ்ச்சியிலேயே போயிட்டேன். தொடர்ந்து நம்முடைய தாராபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் சில தனியார் கல்லூரிகளுக்கு நாங்கள் மடிக்கணினி வர வர கொடுத்துக்கிட்டே இருப்போம். இருந்தாலும் இந்த கல்லூரிக்கு இன்றைக்கு உங்களுக்கு இந்த மடிக்கணினி கொடுக்கிறதும் நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைகிறேன். கல்வியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் படிங்க படிங்கன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அது பெற்றோராக இருந்தாலும் சரி, ஆசிரியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கல்வியின் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுனால படிங்கன்னு அட்வைஸ் பண்ணுறது. ஆனால் காலகட்டத்தில் கூட பெண்களுக்கு இந்த உரிமைகள் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த வழியில் வந்த முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது ஏராளமான திட்டங்களை தொடர்ந்து இந்த ஐந்தாண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட திட்டங்கள், புதிய புதிய திட்டங்கள் உங்களுக்கு தெரியும். காலை சிற்றுண்டி உணவு வழங்கும் திட்டம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டம், இது மூலம் நம்ம கல்லூரியில் படிக்கக்கூடிய நிறைய மாணவ மாணவிகள் பயனடைஞ்சிட்டு வர்றீங்க. இப்படி மொத்த பட்ஜெட்லேயே நம்ம அதிகப்படியான நிதி ரெண்டு துறைக்கு ஒதுக்குவாங்க. ஒன்று கல்வி, ரெண்டாவது வந்து மருத்துவம். இது ரெண்டுக்கு தான் அதிக நிதி. இது ரெண்டும் ரொம்ப அடிப்படை தேவை அப்படிங்கிறதுனால தான் நம்முடைய பட்ஜெட்லேயே அதிகப்படியான நிதி ஒதுக்குறாங்க. குறிப்பாக கல்லூரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய திட்டங்கள் வந்து வச்சுருப்போம். அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் தகவல் தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்ருக்கு. குறிப்பாக மாணவ மாணவிகள் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஸ்கூல் படிக்கும்போது எப்படின்னா இதுதான் சிலபஸ்ன்னு நம்ம படிப்போம். ஆனால் காலேஜில் அப்படி இல்லை. எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் வெளியில் எவ்வளோ சப்ஜெக்டை பற்றி நீங்கள் எடுத்து தெரிஞ்சுக்கிறீங்களோ அது அது மூலமாக நீங்கள் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்படி நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த லேப்டாப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா புதுசாக நீங்கள் கற்றுக்க போகிறது எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியும். அதே போல் நீங்கள் உங்களுடைய சப்ஜெக்ட் தாண்டி இந்த போட்டித் தேர்வுகள் எல்லாமே வந்து நீங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கனாலே கண்டிப்பாக நல்ல வேலைக்கு போக முடியும். நம்ம தாராபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இந்த கல்லூரியில் கிட்டத்தட்ட நூ மாணவ செல்வங்களுக்கு இந்த மடிக்கணினி வழங்கப்பட இருக்கிறது. அதே போல் ஐடிஐ பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பத்தி ஏழு ஸ்டூடெண்ட்ஸ், மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி நாலு பேருக்கு இன்றைக்கு வழங்கப்பட இருக்கிறது. ஒரு மாணவ சமுதாயம் நினச்சா இந்த சொசைட்டியை எப்படி வேணுமானாலும் மாற்றலாம். உங்களுக்கு தேவையானது மட்டுமில்லை, நீங்கள் இந்த உங்கள் ஊரில் இருக்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கு கூட சக்தி உங்களுக்கு இருக்குது. அதனால தான் இந்த லேப்டாப் எதுக்கு கொடுக்குறோம்னா நம்மளுடைய திறனை மேம்படுத்தி கொள்வதற்காக தான் நம்முடைய அரசு.
உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று ஒரு திருநாள்.
உங்களுக்கெல்லாம் இது ஒரு திருநாள். ஏனென்றால் உலகம் அதை நல்ல வழியில் பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி கோட்டாட்சியர் அவர்கள் மிக சிறப்பாக துல்லியமாக எடுத்து கூறினார்கள். ஏனென்றால் ஒரு நெருப்பை சுட்டு தொட்டு பார்த்துத்தான் சுடும் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எந்த அளவிற்கு உங்களை பயன்படுத்தி கொண்டு பல ஆராய்ச்சிகளை செய்ய முடியும். ஏனென்றால் அந்த அளவிற்கு இன்று கணி கணினியில்.
உங்கள் கையில் தான் இருக்கும். உங்கள் பேரண்ட்ஸ், உங்கள் டீச்சர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக உங்கள் லைஃப் அமையணும். நீங்கள் நாளைக்கு ஒரு நல்ல பொசிஷன் போனதுக்கு அலுமினியில் கூப்பிடுவாங்கள்ல, அதே போல் ஆட்டோகிராஃப் படம் பார்த்துருப்பீங்க. நல்ல லெவலில் போன ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கலெக்டர் இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் வந்து.
அடுத்தபடியாக தரன் அஸ்மிரா ரினாஸ், கணிதவியல் துறை மாணவ மாணவிகள் சபரி கிரி, வசதிவேல், நான்காவதாக கே. அடுத்தபடியாக முதலாவதாக சி ஆறுசாமி, நான்காவதாக டி கவி, எம் ரித்திக் ஹுசேன், நாலாவதாக ஐந்தாவதாக ஆர், ஏழாவதாக பி கிருஷ்ணமூர்த்தி. உங்களுடைய மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய எல்லா துறைகளிலுமே வந்து இந்தியர்கள் தான் அதிகமாக பணிபுரிகிறார்கள். இந்தியா முன்னேறிய பிறகு இந்தியர்கள் அனைவரும் அவருடைய நாட்டுக்கே சென்று விட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களுடைய நிறுவனத்தை இழுத்து மூடி விடுவீர்களா என்ற கேள்வி மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய பில்கேட்ஸ் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, இந்தியர்கள் முன்னேறி அவர்கள் நாட்டுக்கு சென்று விட்டால் நான் என்னுடைய நிறுவனத்தை இந்தியாவிற்கே மாற்றிக்கொள்வேனே ஒழிய என் நிறுவனத்தை ஒருபோதும் இழுத்து மூட மாட்டேன் என்று சொன்னார்கள்.
அதுபோல ஐக்கிய அரபு அமீரகங்கள்ல வந்து மென்பொருள் வல்லுநர்களாக பணிபுரிவர் இருக்காங்கல்ல, சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அதுல வந்து அறுபத்தி அஞ்சு சதவீதம் எழுபது சதவீதம் பேர் இந்தியர்கள் தான் இருக்காங்க. அதிலும் குறிப்பாக நாற்பது நாற்பத்தி ஐந்து சதவீதம் பேர் தமிழர்களாக இருக்கிறார்கள். இது நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பெருமை, மார்த்தட்டி சொல்ல வேண்டிய ஒரு பெருமை. அந்த நிலை வருங்காலத்தில் நினைவாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வரவேற்புரையாற்றிய நம்முடைய கல்லூரி முதல்வர் முனைவர் கு புஷ்பலதா அம்மா அவர்களுக்கு எங்களுடைய மாணவ மாணவிகள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக சிறப்பான தலைமுறை.